ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசரனே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக முருகனோட அருள் ஆசீர்வாதத்தால் சீரும் சிறப்போடு இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. கடந்த சில நாட்களாக வந்து நான் வீடியோ பதிவு கொடுக்க முடியல. அது ஏன் என்னன்றது உங்களுக்கே தெரியும். அதே சமயம் முருகப்பெருமானுடைய அற்புதங்கள் கேட்காம எனக்கே ஒரு மாதிரியாகவே இருந்ததுங்க. எப்படா பதிவு கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி. நீங்கள் எல்லாரும் எப்படி ஆர்வத்தோட அக்காவோட பதிவு வரலையே அப்படின்னு சொல்லி தேடிட்டே இருந்தீங்களோ, அதே போல் எனக்கும் எப்போ வந்து நம்ம சேனலில் பதிவு கொடுக்க போகிறோம், நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலில் அப்படின்னு நானும் நீண்ட நாட்களாக வந்து இருந்தேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு வழியாக வேலைகள் எல்லாமே முடிஞ்சது. அதே சமயம் இந்த பதிவு வந்து முருகப்பெருமானுடைய அற்புதம் இல்லை, நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சில தகவல்கள் எனக்கு அனுபவபூர்வமாக நடந்த விஷயங்களை உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்க போகிறேன். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு, பயனுள்ள பதிவாகவும் உங்களில் ஒரு சிலருக்கு வந்து இருக்குன்ற நம்பிக்கையோடு தான் இந்த பதிவு வந்து நான் கொடுக்க போகிறேன். அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போதான் முதல் முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்திட்டு வந்துருங்க. இப்போ நாம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கிடைச்ச அனுபவம் அப்படி கடவுளே நேரில் வந்து இதுக்கு அடுத்தது இதை நீ செய் அப்படின்னு வந்து கட்டளையிட்ட மாதிரி இருந்தது. அப்படி ஒரு விஷயந்தான். என்ன அப்படின்னா, என்னுடைய மாமனார் வந்து இறந்துட்டாங்க இல்லையா, அந்த பதினாறு நாட்கள் அந்த சூதகம் இருக்கிறது என்ன அப்படின்ற தகவலையும் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா இது சம்மந்தமாக ஒரு சில கேள்விகள் எல்லாம் என்னை வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால எனக்கு தெரிஞ்ச தகவல் எல்லாமே இந்த பதிவில் வந்து நான் சொல்ல போகிறேங்க. பதினாறு நாட்கள் சூதகம் என்பது நாம் ஏன் எதற்காக வந்து கடைபிடிக்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்மள ஒருத்தராக நமக்காகவே வாழ்ந்த ஒரு உயிர் வந்து பிரிஞ்சு போகுதுன்னும் போது அவங்கள நினச்சி அவங்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய வகையில தான் இந்த பதினாறு நாட்கள் சூதகம் வந்து நம்ம கடைபிடிக்கிறோம். அதுலேயும் முக்கியமாக இந்த பதினாறு நாட்களில் வந்து வீட்டில் கண்டிப்பாக அசைவம் சமைக்கக்கூடாது, வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது, தலையில் எண்ணெய் வச்சுக்கக்கூடாது, வீட்டில் பெண்கள் வந்து குங்குமம் வச்சுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களெல்லாம் நம்ம அந்த பதினாறு நாட்களும் வந்து நம்ம கடைபிடிப்போம் இல்லையா. எனக்கு அப்போ நான் உணர்ந்த விஷயம் என்னென்னா, அந்த பதினாறு நாட்களில் குங்குமம் வைக்காமல் என்னோட முகத்தை எனக்கு பார்க்கவே முடியல, தலையில் எண்ணெய் வைக்காமலும் ஏதோ மாதிரி இருந்தது. இந்த வருத்தமும் இந்த க இந்த கஷ்டமும் வந்து நம்ம இந்த பதினாறு நாட்கள் தான் அதோட முடிஞ்சு போயிடும். ஆனால் இந்த பூவும் பொட்டும் வந்து ஒரு சிலர் இந்த ச சடங்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் அவங்க எவ்வளோ அந்த கஷ்டத்தை அனுபவிப்பாங்கன்றதை இந்த பதினாறு நாட்களை நம்மளால் கண்டிப்பாக உணர முடியும். அதே சமயம் நம்மளை விட்டு பிரிஞ்ச அந்த உயிருக்காக வேண்டி நம்ம வீட்டில் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைன்றதும் ஒரு சிலது இருக்குது. தினமும் தண்ணி வைக்கணும், அவங்களுக்கு என்னென்ன பண்ணணுன்றது ஒரு சில விஷயங்களெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு தான் வருவோம். இந்த பதினாறு நாட்களை எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, தலையில எண்ணெய் வைக்காம ஒரு சிலருக்கு அது அது சம்மந்தமான நோய்கள்லாம் கூட வர ஆரம்பிச்சுது. அப்போ தலையில தான் நம்ம எண்ணெய் வைக்கக்கூடாது. தொப்புள் இருக்கு இல்லையா, தொப்புளில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் தொப்புளில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. இது நம்ம தலையில நம்ம எண்ணெய் வைக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம உடம்பு ரொம்ப உஷ்ண நிலைக்கு போய் தேவையில்லாத நோய்கள் எல்லாம் அதுக்கப்புறம் தான் வரும். அந்த வந்து தடுக்கிற வகையில இந்த தொப்புளில் வந்து எண்ணெய் வச்சுக்கோங்க. அந்த நாட்களில் நான் செய்த ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு வந்து பகிர்ந்துக்கிறேன். அதுக்கப்புறம் பதினாறாவது நாள் இந்த காரியம்லாம் செய்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் கண்டிப்பாக நம்ம வந்து விளக்கு ஏற்றலாங்க. அதாவது ஒரு வருடத்துக்கு வந்து கற்பூரம் ஏற்றக்கூடாது, மணியும் வந்து அடித்து நம்ம பூஜைகள் செய்யக்கூடாது. ஆனால் விளக்கு ஏற்றலாம். அது மட்டும் இல்லை, சாம்பிராணியும் போடலாம். ஒரு சகோதரி கேட்டாங்க, சாம்பிராணி போடலாமா அப்படின்னு. தாராளமாக நீங்கள் சாம்பிராணி போடலாம். வீடு முழுக்க நீங்கள் சாம்பிராணியெல்லாம் காமிக்கலாம். ஆனால் இந்த கற்பூரம் ஏற்றக்கூடாது, இந்த மணி அடிக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, ஒரு சில குடும்ப வழக்கப்படி வந்து ஒரு சில பூஜைகள் எல்லாம் ஒரு வருஷத்துக்கு செய்ய மாட்டாங்க. அப்புறம் மலை மலை ஏறக்கூடிய கோவில்களுக்கு போக மாட்டாங்க. அது ஆனால் நம்ம நார்மலாக எப்போ கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா, ஒரு மூணு அமாவாசைக்கு பிறகு நாங்கள் வந்து எங்கே போவாங்க அப்படின்னா வீரராகவர் கோவில், திருவள்ளூரில் இருக்கக்கூடிய வீரராகவர் கோவிலுக்கு போயிட்டு எங்கள் என்னோட மாமியாரை கூட்டிகிட்டு போவோம். அங்கே ஒரு நாள் இரவு தங்கிட்டு அந்த ஒரு சில சடங்கெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு அந்த மாதிரிலாம் கூட போகலாம். நம்ம சாதாரணமாக போகலாம். ஆனால் மலையேறக்கூடிய கோவில்களுக்கு தான் நம்ம வந்து போகக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு சிலர் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்திருப்பீங்க. இதை தான் நாங்களும் வழக்கமாக பண்ணக்கூடியதுங்க. அன்று அதாவது பதினாறாவது நாள் வந்து இது இந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா தெரியும் நமக்கு. நல்லபடியாக காரியமெல்லாம் முடிஞ்சிருச்சு. அன்று ரொம்ப மனசு நிறைவாக இருந்தது. நான் என்னுடைய பிரம்மமுத்த குரூப்பில் கூட நான் சொல்லியிருந்தேன், எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஒரு காரியம் நடந்த வீடு அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஒரு சத்தியநாராயணர் பூஜை பண்ணால், மகாலட்சுமி பூஜை பண்ணால் எப்படி ஒரு மன நிறைவு இருக்குமோ அப்படி ஒரு மன நிறைவு எனக்கு இருந்தது அப்படின்னு. ஏன்னா என்ன எங்களில் ஒருத்தராக இருந்த என்னுடைய மாமா வந்து உயிர் பிரிஞ்சிட்டாலும் கூட அவரை நான் தெய்வமாக எங்கள் வீட்டுக்கு கலசத்தின் மூலமாக எங்கள் வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அந்த ஒரு உணர்வை எனக்கு அப்படி ஒரு மெய் சிலர்ப்பாக வந்து என்னோட மாமா வந்து எனக்கு உணர்த்தினார். அதனால வந்து எனக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அன்னைக்கு சஷ்டி அன்னைக்கு தான் அவருடைய காரியமானதும் வந்து நடந்தது. நான் நினைச்சேன் நல்லபடியாக மாமாவுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்து முடிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு மனநிறைவோடு நான் இருக்கிறேங்க. அன்று மாலை ஒரு ஆறு மணி இருக்கும். அப்போ எனக்கு ஒரு ஃபோன் வருது. யார் பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஐயர் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. அந்த அண்ணா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, என்னம்மா என்ன ஆச்சு, நல்லபடியாக நீங்கள் சடங்கெல்லாம் முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க ஐயா, எல்லாமே நல்லா நிறைவாக முடிச்சிட்டோம், மன நல்லபடியாக அவருடைய ஆத்மா வந்து சாந்தி அடைஞ்சிருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குங்க ஐயா அப்படின்னு வந்து நான் சாதாரணமாக அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அப்போ தான் ஒரு விஷயம் சொன்னார். அம்மா உங்கள் மாமனார் இறந்தாரே, அவருக்கு அடைப்பு இருக்கா இல்லையா நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டார். அடைப்பா அப்படின்னா என்னங்க ஐயா, எனக்கு இது வரைக்கும் அப்படிலாம் எதுவும் தெரியாதுங்க ஐயா அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். இல்லைம்மா, அவர் என்னைக்கு இறந்தாரோ அந்த நாளில் என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பாருங்க. அந்த நட்சத்திரத்தின்படி அவருக்கு ஆறு மாத காலம், நான்கு மாத காலம், இரண்டு மாத காலம்னு அவருக்கு அடைப்பு இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்க்கணுமா. அதை பார்த்து அதன்படி வந்து நீங்கள் விளக்கேற்றிட்டு வர்றது ரொம்ப நல்லது அப்படின்னாரு. அப்போ எனக்கு இது வந்து உண்மையாக சொல்கிறேன், எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஒரு சிலர் வந்து அடைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
அது என்ன, எதற்காக சொல்கிறாங்க என்னன்னு இது வரைக்கும் நான் உண்மையாக சொல்கிறேன், நான் தெரிஞ்சுக்கிட்டதே கிடையாது. ஏன்னா வந்து அப்போது எனக்கு ரொம்ப ஆர்வமாகுது, ஐயா அந்த அடைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு நான் வந்து அவர்கிட்ட கேட்குறேன். அப்போ தான் ஒரு விஷயத்த ரொம்ப ரொம்ப தெளிவாக அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கு உண்மையாக சொல்கிற உடம்புலாம் சிலுக்குது, எனக்கு கடவுளே வந்து நேரிலேயே சொன்ன மாதிரி இருந்தது. நான் என்னதான் என்னுடைய மாமாவை நான் பார்த்துட்டாலும் மனசில் ஒரு சின்ன நெருடல் வந்து எனக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா அவரை பார்த்துட்டு இருந்திருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் நேரத்தை நாம் வந்து அவருக்காக செலவு பண்ணியிருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துருந்துருக்கலாமோ அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஒரு வருத்தமாகவே எனக்குள்ளே இருந்தது. அப்போது அந்த ஐயா வந்து இந்த ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணுமா அப்படின்னும் போது கட்டாயமாக நான் செய்கிறேன், இதெல்லாம் செய்ததன் மூலமாக எங்கள் மாமாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும் போது நான் நிச்சயமாக செய்கிறேன், அது என்னுடைய கடமையாக நினச்சி நான் செய்கிறேங்க ஐயா அப்படின்னு நான் சொன்னேன். சரி, இப்போ இந்த அடைப்பு என்றால் என்ன, அது எப்படி வந்து அவங்களுக்கு வரும், அதை செய்யறது மூலிமா என்னென்ன நற்பலன்கள் நமக்கு நடக்கும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு குழந்தை பிறந்த உடனே எந்த அளவுக்கு எந்த நாளில் பிறக்குது, எந்த நேரத்தில் பிறக்குது, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு, என்ன நேரன்றது மொத்தமே நம்ம வந்து குறித்து வைக்கிறோம் இல்லையா? அதே போல தான் ஒரு உயிர் வந்து பிரியுது அப்படின்னாலும் அந்த நாள் நேரம் இது எல்லாத்தையும் கரெக்டாக நம்ம வந்து கணிச்சு எழுதி வைக்கிறோங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியமும் கூட. ஒரு சிலர் வந்து பிறந்த நாள் நட்சத்திரம்லாம் எழுதி வைப்போம், ஆனால் இறந்த நாள் நட்சத்திரத்தெல்லாம் எதுக்கு எழுதி வைக்கணும், அதெல்லாம் எழுதக்கூடாது, அபசகுணம், வீட்டில் வச்சிருக்கக்கூடாது அப்படின்லாம் ஒரு சிலர் நினைக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் என்னையோடு மறந்துடுங்க. ஒரு உயிர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாலும் சரி, நம்ம வீட்டை விட்டு போனாலும் சரிங்க, அந்த நாள் நேரம்ன்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியமானது. அது கட்டாயம் நம்ம வந்து எழுதி வச்சுக்கணும். அந்த நேரத்தில் நம்ம பதட்டத்தில் விட்டுட்டோம் அப்படின்னாலும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு கண் கண்டிப்பாக அந்த நாள் நேரம் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஐயா கேட்குறாரு, எந்த நாளில் இறந்தாருமா என்னெல்லாம் கேட்டார். அவர் வந்து தேய்பிறை சஷ்டி பாமனைய குரு பூஜை அன்னைக்கு தானே, பதினெட்டாம் தேதி தானே மாமா வந்து இறந்தாங்க, இந்த டேட் எல்லாத்தையும் நான் அவர்கிட்ட சொல்கிறேன். அப்போ வந்து அவர் அந்த நேரம் எல்லாத்தையும் கணிச்சு பார்த்துட்டு
அவர் உயிர் பிரியும் போது இருந்த நட்சத்திரம் உத்திராட்டம்.
இரண்டு மாத காலம் வந்து அடைப்பு இருக்கு, அப்போ இந்த இரண்டு மாத காலம் வந்து நீங்க வீட்டில் விளக்கேற்றணும் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், கண்டிப்பாக நான் கட்டாயமாக விளக்கேற்றுறேங்க ஐயா, அந்த விளக்கேற்றக்கூடிய முறைகள் என்னன்றதையும் நீங்கள் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்படி ஏற்றுறது மூலியமா அவருக்கு என்ன நடக்கும், நம்மளையும் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்னு நீங்கள் சொன்னீங்க, அது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு உயிர் வந்து அந்த ஆத்மாவை விட்டு பிரியுதுன்னு வைங்களேன், அது நேரடியாக போய் சொர்க்கலோகமோ நரகலோகமோ அவங்க செய்யக்கூடிய பாவ கணக்கை பொறுத்து அவங்க போய் சேர்ந்துருவாங்களா அப்படின்னா கிடையாது. ஒரு உயிர் போன உடனே யமதூதர்கள் கொண்டு போவாங்க, ஆனால் கொண்டு போன வேகத்துக்கே கொண்டு வந்து நம்ம வீட்டில் விட்டுடுவாங்களாம். அவங்க பதினாறு நாட்களும் நம்ம கூட தான் இருப்பாங்களாம். யார் அழறாங்க, யார் உண்மையாக அழறாங்க, யார் பின்னாடி பேசுகிறாங்க, இது எல்லாத்தையும் அந்த ஆத்மா பார்த்துக்கிட்டு இருக்குமா. இப்போ ஒரு சிலர்லாம் வந்து ஜ ஜாதகம்லாம் போய் பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பித்திரு தோஷம் இருக்குது, பிரேத தோஷம் இருக்குது அப்படின்லாம் வந்து ஒரு சிலருக்குலாம் ஜாதகத்தில் சொல்லுவாங்க. அது எதனால் வருது தெரியுமா? ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நான் என்னதான் கெட்டவங்களா இருந்தாலும் சரிங்க, நாம் அங்கே போயிட்டு அவங்கள வணங்கிட்டு இந்த ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையணும் அப்படின்னு நம்ம வந்து வேண்டிட்டு வரணும். அவங்க என்னென்னலாம் தப்பு பண்ணாங்க, இவங்களுக்கு இது தேவைதான் அப்படின்லாம் நம்ம சொல்லவே கூடாதுங்க. அந்த மாதிரிலாம் நம்ம சொன்னோம்னா அது வந்து பிரேத சாபத்துக்கு வந்து நம்ம ஆளாயிடுவோமா. அதனால முடிஞ்சவரை உயிர் வந்து போகுது அப்படின்னா முடிஞ்ச வரையும் வணங்கிட்டு அவங்க அந்த ஆத்மா நல்லபடியாக சாந்தியை அடையணும் அப்படின்னு வந்து தான் நம்ம வேண்டிக்கணும். அதை தாண்டி நம்ம வந்து பின்னாடி பேசுகிறதோ, இறந்தவங்களை பற்றி பின்னாடி தப்பாக பேசுகிறதோ இதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க, அங்கேயே தான் சுற்றி சுற்றி வருவாங்க. யார் அழறாங்க என்ன எல்லாத்தையும் அவங்க பார்ப்பாங்க. அந்த பதினாறு நாட்கள் நம்ம கூட தான் அவங்க இருப்பாங்க. பதினாறு நாட்கள் நல்லபடியாக வந்து அவங்க க கோலக்கரைக்கு கொண்டு போய் நம்ம காரியமெல்லாம் செய்து முடிச்சதுக்கப்புறம் சரி அதோடு அவங்க மேலோகம் போவாங்களா அப்படின்னா போக மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா அடைப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அவங்க மேலோகமும் போக மாட்டாங்களாம், நம்ம வீட்டுக்கும் வர மாட்டாங்களாம். அப்போ என்னன்னா இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு இரண்டு மாத காலம் அவங்களுக்கு இறந்ததுனால அடைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க மேலோகமும் போகாமல் கீழோகமும் போகாமல் அந்த ஆத்மாவானது அலைஞ்சிக்கிட்டே இருக்குமா. இருட்டா இருள் சூழ்ந்த ஒரு இடத்துல ஒரு ஒருத்தவங்க இருந்தால் எவ்வளோ நேரங்க இருக்க முடியும்? அப்படி ஒரு கஷ்டத்தை தான் அந்த ஆத்மாவானது அனுபவிக்குமா. ரொம்ப இருட்டில் போட்டு அடைச்சி வச்சு குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாமல் இருந்தால் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம். அப்போ அந்த ஆத்மாவை அந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது தான் நமக்கு சாபம் கொடுக்குமா. அதாவது சாபம்னு யாரும் பயந்துடாதீங்க. இப்போ நீங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே அவங்கள நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னும் போது அந்த ஆத்மா வந்து நம்மளை நினைக்கிறாங்க, நாம இறந்ததும் தூக்கி போட்டுட்டு அதோடு விட்டுறாம நம்மளை நினைக்கிறாங்க, நம்ம வீட்டில் எல்லாரும் நம்மளை மறக்கலை அப்படின்னு வந்து அந்த ஆத்மா நினைக்கும். ஆனால் மேலே போக முடியலையேன்ற ஒரு தவிப்பு வந்து இருக்கும். அதே சமயம் வீட்டில் வந்து பதினாறு நாள் காரியம் செய்துட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்தடுத்து நம்ம வேலையை பார்க்க போயிட்டோம்னு வைங்களேன், அந்த ஆத்மா மேலேயும் போகாமல் வீட்டுக்கும் வர முடியாமல் அப்போ அது ஒரு கஷ்டப்படுதுல்ல, அப்போது அது சாபம் கொடுக்கும். என்ன சாபம் கொடுக்கும்னா என்னன்னா என்னை என்னை பற்றி எதுவுமே நினைக்கலையே இந்த வீட்டில், நான் எவ்வளோ நாள் இந்த வீட்டுக்காக உழைச்சிருக்கிறேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், என்னை ஒரு நிமிஷம் கூட யாருமே நினைக்கலையே, யாருமே நினச்சி உண்மையாக அழலையே அப்படின்னு ஒரு அதோட கஷ்டத்தை நம்ம வெளிப்படுத்தும் பத்தியா. அப்போது நாம் கண்டிப்பாக வீட்டில் இருக்க எல்லாருமே அதை அனுபவிப்போம். எப்படி அனுபவிப்போம்னா அப்போ அது ஒரு மாதிரி சாபம் நம்ம கொடுக்குற மாதிரி தானே. அந்த சாபத்தின் விளைப்பாடாக நமக்கெல்லாம் என்ன நடக்கும் தெரியுமா? யாருக்குமே சரியான தூக்கம் இருக்காது. ஒரு சிலராக திக்கு திக்குன்னு ஏஞ்சிக்கிற மாதிரி இருக்கும், இறந்துட்டவங்க வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து சரியான தூக்கம் இருக்காது, கப்ப ஏதாவது ஒரு சின்ன சின்ன அடிகள் வந்து பட்டுக்கிட்டு இருக்கும். இதை விட ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா? எந்த ஒரு வளர்ச்சியுமே அந்த வீட்டில் இருக்காது. அந்த வீட்டில் எந்த விதமான ஒரு வளர்ச்சியுமே இருக்காது. எது எடுத்தாலுமே தடைப்பட்டே நிற்கும். ஒரு கல்யாணம் கைக்கூடி வராது. அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் அந்த தொழிலும் வந்து விருத்தி ஆகாது. இந்த மாதிரி அந்த ஆத்மா நமக்கு சாபம் கொடுத்துச்சு அப்படின்னா அந்த வீடு மேலே எழும்பி வரவே வராதாம். அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து ஏன் இந்த மாதிரி இருக்குது, ரொம்ப கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வருதேன்னு சொல்லி நம்ம ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னும் போது உங்களுக்கு பித்ரு தோஷங்கள் இருக்குப்பா அப்படின்னா அதுக்கான அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ராமேஸ்வரம் போங்க, கயாவுக்கு போங்க, நீங்கள் வந்து திதி கொடுத்துட்டு வாங்க, இறந்தவங்களை நினச்சி திதி கொடுத்துட்டு வாங்க அப்படின்வாங்க. நாமும் வந்து வருஷத்தில் ஒரு நாள் போய் பண்ணிட்டு வந்துடுறோம். ஆனால் இது அப்படி கிடையாது. இவங்க இறந்து அந்த அடைப்புன்ற ஒரு விஷயத்தில் அவங்க கஷ்டப்படுறாங்களே, அந்த கஷ்டத்தை நாமும் வந்து அனுபவிக்கிற மாதிரி ஆகிடுங்க. இந்த விஷயத்தெல்லாம் அவர் சொல்லும்போது எனக்கு வந்து நான் எவ்வளோ பண்ணிட்டேன் என்னுடைய மாமனாருக்காக, இந்த இவருக்காக வந்து இந்த ரெண்டு மாத காலம் என்னால் விளக்கேற்ற முடியாதா அப்படின்ற மாதிரி நான் செய்கிறேன், என்னுடைய மாமனாருக்காக வேண்டி நான் செய்கிறேன். அவர் எந்த விதமான கஷ்டமும் அவர் வந்து இறந்துட்டதுனால வந்து அனுபவிக்கவே கூடாது. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, என்னதான் நீங்கள் வந்து தான தர்மங்கள் அள்ளி அள்ளி கொடுக்குற ஒரு ஆத்மா வந்து இறந்து போனாலும் சரிங்க, அவங்க நேரடியாக மேலோகம் போகவே மாட்டாங்களாம். என்ன புண்ணியம் பண்ணாலும் அந்த இறந்த அன்னைக்கு ஒரு நட்சத்திரத்தில் அவங்க மாட்டுறாங்க அப்படின்னா அந்த நட்சத்திரத்தின் பலன்படி அவங்களுக்கு எத்தனை மாத காலம் அடைப்பு இருக்கோ அந்த அடைப்பின் மூலமாக அந்த இருட்டு லோகத்திலேயே அவங்க இருப்பாங்களாம்.
அதே சமயம் இறந்தவங்க எல்லாருக்குமே அடைப்பு இருக்குமா அப்படின்னா இல்லைங்க. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இல்லையா, அதில் இந்த பதிமூணு நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய நாட்களில் இறக்குறவங்களுக்கு மட்டுமே அடைப்பு உண்டாகும். அது எந்தெந்த நட்சத்திரம் அப்படின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதன்படி தான் ஆறு மாத காலம் அடைப்பா, நான்கு நான்கு மாத காலமா, மூன்று மாத காலமா, இரண்டு மாத காலமா அப்படின்றது வந்து அந்த நட்சத்திரத்தை பொறுத்து தான் அவங்களுக்கு அந்த அடைப்பு உண்டாகும். என்னுடைய மாமனார் இறந்த அன்னைக்கு இருந்த நட்சத்திரம் உத்திராட்டம். அப்போ அவருக்கு இரண்டு மாத காலம் வந்து அடைப்பு இருக்குன்னு சொன்னாங்க.
அப்போ நான் வந்து உடனே கேட்டேன், அப்போ என்னுடைய மாமனாருக்கு வந்து நீங்கள் ரெண்டு மாத காலம் வந்து அடைப்பு இருக்கிறதா சொன்னீங்க இல்லையா, அப்போ நான் வந்து இந்த ரெண்டு மாத காலம் நான் வந்து எப்படி விளக்கேற்றணும், என்ன மாதிரி எல்லாம் செய்யணும் ஐயா அப்படின்னும் போது அவர் சொன்ன முறைப்படி நான் வந்து உங்களுக்கு வீடியோவாகவே காமிக்கிறேன். ஏன்னா நான் வந்து செய்தேன். ஏன்னா ஒரு சிலர் அதையும் வந்து செய்ய முடியாமல் கஷ்டப்படுவீங்க, எப்படி பண்ணணும்னு தெரியலன்னா நான் நான் வந்து ஒரு சின்ன வீடியோ கிளிப்பாகவே கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இதன்படி ரொம்ப எளிமையான முறையில் அவங்க இறந்தவங்களை நினச்சி எத்தனை மாத காலம் அடைப்பு இருக்குன்றது தெரிஞ்சு நீங்கள் வந்து இந்த விளக்கை வந்து நீங்கள் ஏற்றிட்டு வரலாம்.
செங்கல்ல வீடு போல் கட்டணுங்க. நாலு செங்கல் எடுத்துக்கோங்க. இது போல் அமைப்பில் நீங்கள் ஒரு வீடு போல் சின்னதாக கண்டிப்பாக நீங்கள் கட்டணும். அதற்குள்ளே ஒரு நல்ல ரொம்ப பெருசு இல்லைனா ஒரு மீடியமான சைஸில் அகல் விளக்கு, எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி வைக்கணும். ஒரு சொம்பு நிறைய தண்ணி வைங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு ஏதாவது தினமும் ஒரு ரெண்டு பிஸ்கெட் மட்டும் வச்சா கூட போதுமானது. கண்டிப்பாக தினமும் வைக்கணும். என் மாமனார் ரொம்ப விரும்பி வந்து பிஸ்கெட்டு, டீ, வாழைப்பழம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து இது எல்லாமே வச்சுட்டு இந்த விளக்கு வந்து தெற்க நோக்கி இருக்கிற மாதிரி நம்ம அந்த விளக்கை வந்து ஏற்றணும். அவங்களுக்காக ஏற்றுறோம் இல்லையா, அதனால் தெற்க நோக்கி வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் கல் வச்சு அடைச்சிருங்க. அது வந்து குறைஞ்சது ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட எரியும். அதுவாக எரிஞ்சு குளிர்ந்தாலே போதுமானது. இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு வத்தி அவங்கள நினச்சி இந்த ஒரு வத்தி ஒன்று ஏற்றி வச்சுருங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரு கற்பூரம் ஒன்று ஏற்றி, இது நம்ம வந்து தூப தீபங்கள்லாம் காமிக்க வேண்டாம், இந்த மாதிரி ஒரு மூங்கில் கூடையை வச்சு நம்ம வந்து மூடிடணும். இந்த வெளிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எரியிற இந்த வெளிச்சமானது தான் அந்த இருட்டு லோகத்தில் இருக்கிற அவங்களுக்கு ஒரு ஒளியை கொடுக்கும் என்பது ஐதீகம். இந்த தீபமானதை ஒரு நாள் தவறாமல் ஏற்றிக்கிட்டு வரணுங்க. இப்போது வீட்டு தூரமான நாட்களை ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக ஏற்றலாம். பெரியவங்க தானே, அவங்கள நினச்சி ஏற்றலாம். இல்லை உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது ஏற்ற வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய வேறு யாராவது கூட இந்த தீபமானதை ஏற்றணும். ஆனால் கட்டாயம் ஒரு நாள் தவறாமல் இந்த தீபமானதை ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றக்கூடிய நேரமானது குறைஞ்சது அஞ்சரையிலிருந்து ஆறு இல்லை ஆறரைக்குள்ளே இந்த தீபமானதை ஏற்றிடுங்க.
ஆனால் அதே சமயம் வந்து ஒரு சிலர் இறந்தாங்க அப்படின்னா ஒரு சில நட்சத்திரத்தின்படி அவங்களுக்கு அடைப்பே இருக்காது, நேரடியாக அவங்க வந்து மேலோகம் போயிடுவாங்க. இதுவுமே பெரிய ஒரு பாக்கியம்தான். அந்த வகையில் பார்க்க போனால் அப்படியே என்னுடைய மாமனார் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமே கொடுக்கல. வெறும் ரெண்டே மாதம் வந்து அவருக்காக நினச்சி நான் அந்த விளக்கு ஏற்றி அவருடைய அந்த இருட்டு லோகத்துலேருந்து நான் மேலோகம் அனுப்பி வைக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பை எனக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதுலேயே எனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்கல. உயிரோடு இருக்கும்போதும் அவருக்கு எனக்கு வந்து அவரை பார்த்துக்கிறதுல நிறைய சிரமமோ நிறைய கஷ்டமோ அவர் கொடுக்கல. இந்த நேரத்தில் வந்து அவர் நினைக்கும் போது எவ்வளோ நாங்கள் எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிட்டாருங்க. என்னால் முடிஞ்ச அந்த கடைசி இப்போ செய்யக்கூடிய இந்த விளக்கு தீ ஏற்றக்கூடிய என்னால் முடிஞ்சது இந்த தீபத்தை கரெக்டாக நேரம் தவறாமல் முடிஞ்ச வரைக்கும் எல்லா நாட்களுமே இந்த தீபத்தை நம்ம இந்த ரெண்டு மாத காலமும் ஏற்றி முடிச்சுட்டு ரெண்டு மாத காலமும் ஏற்றி முடிச்சுட்டு அவர் என்னைக்கு இறந்தாங்க, சஷ்டி திதி இல்லையா, தேய்பிறை சஷ்டி திதி. அதே போல் தேய்பிறை சஷ்டி திதி வரைக்கும் அப்போ வந்து ஒரு ரெண்டரை மாதம் காலம் கூட ஆகலான்னு வச்சுக்கோங்களேன். அது வரைக்கும் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த தீபத்தை ஏற்றுறதை நிறுத்திடலாம். இந்த கல்லெல்லாம் கொண்டு வந்து வெளியே வந்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரிலாம் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அது அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு தெய்வமாக அவங்க வந்துட்டாங்கன்னு நினச்சி நம்ம வந்து எப்போவுமே காலை மாலை அவங்கள வந்து நினைக்கலாம். அதை பற்றி ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு சிலருக்கு வந்து பெரிய டவுட் வந்திருக்கும், என்னென்னா இதெல்லாம் நாங்கள் பண்ணவே இல்லையே, என்னோடய அப்பா இறந்தப்போ, மாமனார் இறந்தப்போ, சித்தியாக இருந்தப்போ, எங்கள் அம்மா இறந்தப்போ இதெல்லாம் நாங்கள் பார்க்கவே இல்லை, இதெல்லாம் நாங்கள் செய்யவே இல்லையே, அப்போ எங்களுக்கு இந்த தோஷம் வந்திருக்கா, அதாவது பித்ரு தோஷம் எங்களுக்கு வந்திருக்கா, இப்போ அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்களா அப்படின்னு வந்து நீங்கள் ஒரு சிலர் கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம செய்யாமல் விட்டுட்டவங்களுக்கு இருக்கவே இருக்குது அமாவாசை. அந்த அமாவாசை திதி அன்னைக்கு முழுக்க முழுக்க நம்மளை விட்டு போன நம்ம பெரியவங்களை நினச்சி நம்ம வீட்டில் வந்து அவங்களுக்காக வேண்டி அந்த படையல் போட்டு அன்றைய நாளை அவங்களுக்காகவே ஒதுக்கி வாசலில் கோலெல்லாம் போடாமல் அன்றைய நாள் அவங்களுக்காகவே ஒதுக்கி நம்ம வந்து அழகாக அவங்களுக்கு வந்து இந்த வழிபாட்டு முறையை நம்ம செய்து முடிச்சிடலாம். அதனால் நான் இந்த மாதிரி தீபம்லாம் ஏற்றலையே அவங்க கஷ்டப்படுவாங்களா, எங்களுக்கும் அந்த தோஷம்லாம் இருக்குமா அப்படின்னு யாரும் வருத்தப்பட வேணாம். மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வழக்கமாக என்ன பண்ணிட்டு வரீங்களோ அதே போல் நீங்கள் படையல் போட்டு காகத்துக்கு வந்து நீங்கள் சாப்பாடு வச்சுட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச ஒரு ரெண்டு பேருக்கு அமாவாசை தோறும் சாப்பாடு வந்து அன்னதானமாக கொடுத்துட்டு வாங்க.
அதுவுமே கூட ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை வந்து நமக்கு சேர்க்கும். இப்போ நம்ம தெய்வ வழிபாடு வந்து எந்த தெய்வம் அந்த தெய்வம்னு எல்லா தெய்வத்தையும் வழிபாடு செய்து எல்லாரோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி நம்ம விழுந்து விழுந்து கும்பிடுறோம்ல, அதற்கு நிகரானதுங்க அது பித்திருக்களுடைய வழிபாட்டு முறையும் அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனால் ஒரு சிலர்லாம் எதுவுமே வந்து விருத்தி ஆகலை, ரொம்ப கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக இருக்குது, என்ன நான் சாமி கும்பிட்டாலும் எனக்கு வந்து சாமி கை கொடுக்கவே மாட்டேங்குது அப்படின்லாம் நம்ம ஒரு சிலர் சொல்லி புலம்புறீங்கல்ல, கை கூடி வர மாட்டேங்குது, கல்யாணம் நிச்சயமாக மாட்டேங்குது, குழந்தை பிறக்காம இருக்குது அப்படின்லாம் நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் எதனால் நடக்குது அப்படின்னா பித்திருக்களுடைய சாபம் இருக்குது அப்படின்னா அவங்க மன வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்னும் போது, அதனால் ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் நம்ம வீட்டில் ஏதோ ஒரு இறப்பு வந்து நேரிடுது அப்படின்னா அதற்கு உண்டான அடுத்தடுத்த வழிபாட்டு முறைகள் இந்த எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு முறையாக செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவலை கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது இதெல்லாம் எனக்கு தெரியுமா, நாங்கள் செய்துட்ருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். தெரியாத ஒருத்தருக்கு இந்த பதிவு வந்து பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதனால தான் இந்த பதிவை ரொம்ப முக்கியமாக கொடுக்கணும் அப்படின்னு வந்து நான் கொடுத்துருக்கேங்க. நாளைய பதிவு, நாளையிலிருந்து உங்களுக்கு முருகப்பெருமானும் பாபாவும் வந்து நிகழ்த்திய அற்புதங்கள் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. அதோட ஒரு சிலர்லாம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசலாமா வேணாமா, அற்புதங்கள் சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா? இதுக்கப்புறம் எதுக்காகவும் வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து தாராளமாக என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் உங்களுடைய அற்புதங்கள் வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கலாம். அது மட்டும் இல்லை, நாளைய பதிவு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. அதுவும் முருகப்பெருமான் எனக்கு இந்த காரியம்லாம் முடிஞ்ச கையோட ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. எதை பற்றி? நம்ம வருகின்ற வைகாசி விசாகத்தன்று நாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பூஜை வழிபாட்டு முறையை பற்றி முருகப்பெருமானே எனக்கு வந்து சொல்லியிருக்காரு. அவ்வளோ அற்புதமான வழிபாட்டு முறை அவங்க வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி நாலுலேருந்து செய்துட்டு இருக்காங்களாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து செய்துட்டு இருக்காங்களாம். பூஜை அவங்க செய்ததன் மூலமாக எண்ணற்ற பல நற்பலன்கள் வந்து அவங்க அடைஞ்சிருக்காங்களாம். அவங்களே வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க, இந்த பூஜையை நம்ம எப்படி செய்யணும், என்ன பண்ணலாமா அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. அப்போதான் எனக்கு புரிஞ்சுது, அடுத்த கட்டத்துக்கு மாரிமாவை முருகப்பெருமான் நான் வந்து நடத்தி கொண்டு போயிட்டுருக்காரு அப்படின்றதுனால நாளைய பதிவு ரொம்ப ரொம்ப அவசியமானது. மறக்காமல் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் பத்து மணிக்கெல்லாம் பதிவை வேணால் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த பதிவை இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளை ஒரு அற்புதமான பதிவோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.